சற்றுமுன் வெளியான தகவல், ஆதார் கார்டு விஷயத்தில் சில விதிமுறைகள் மாற்றப்பட்டுள்ளது. ஆதார் கார்டு அப்டேட் விஷயத்தில் வந்துள்ள மிகப்பெரிய மாற்றங்கள், அதாவது ஆதார் கார்டு தொடர்பான சில மாற்றங்களை அறிவித்துள்ளது. ஆதார் கார்டில் பெயர், முகவரி, பிறந்த தேதி, பாலினம், மொபைல் எண் போன்ற விவரங்கள் இனி ஆதார் சேவை மையத்திற்கு செல்லாமலேயே ஆன்லைனில் புதுப்பித்துக் கொள்ளலாம். இந்த புதிய ஆன்லைன் முறை ஆதார் திருத்தங்கள் வேகமாகவும் காகிதமின்றியும் பாதுகாப்பாகவும் மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் புதிய மாற்றத்தின்படி ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, பிறந்த தேதி அல்லது மொபைல் எண் போன்றவற்றை மாற்றும் டெமோகிராஃபி அப்டேட் கட்டணம் ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. கைரேகை, கருவிழி, புகைப்படம் போன்ற பயோமெட்ரிக் அப்டேட் கட்டணம் நூறிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாக அதிகரித்துவிட்டது. இந்த புதிய கட்டணங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆம் ஆண்டு வரை அமலில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் குழந்தைகளின் ஆதார் கார்டு விஷயத்தில் ஒரு நல்ல செய்தியை இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் வெளியிட்டுள்ளது. ஏழு முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் கைரேகை மற்றும் கருவிழி பதிவுகளை இலவசமாக புதுப்பிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.